ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் லக்னத்திலிருந்து ஆறில் நின்ற ராகு தசையின் நன்மை தீமைகள் இந்த பதிவை தான் இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். முப்பத்தி ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிறந்தவர். ஆறு முப்பது பிஎம் பர்த் டைம். உத்திரம் நட்சத்திரம், சிம்மராசி. சூரிய திசை இருப்பு ஐந்து வருடம் பதினோரு மாதம் ஏழு நாட்கள். இப்போ நடப்பு வயது முப்பத்தேழு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. லக்னம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். நாலில் சனி, ஐந்தில் செவ்வாய் உச்ச செவ்வாய், ஆறில் புதன் ராகு. லக்னாதிபதி புதன் வந்து ராகுவோடு சேர்ந்துள்ளது. ஏழில் சூரியன், எட்டில் குரு, ஒன்பதில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில். இப்போ பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா சூரிய தசை ஆறு வருடம், சந்திர தசை பத்து வருடம். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையிலும் புதனின் பார்வையிலும் உள்ளது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை ஏழு வருடம், இருபத்தி மூணு வயது வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் உச்சம் பெற்று செவ்வாய் நின்ற சனி வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் உள்ளது. செவ்வாய் தசையில் சூரிய புத்தியில் திருமணம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. அதன் பிறகு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயதிற்கு பிறகு ராகு தசை ஆரம்பிச்சிச்சு. ராகு தசை ஆரம்பிச்சது நல்ல வேலை வாய்ப்பு, வருமானம் உள்ள நல்ல வேலை வாய்ப்பு. சின்ன வயசுலேயே இருபத்தி மூணு வயதிற்கு பிறகு அதிகமான வருமானம் உள்ள நல்ல வேலை வாய்ப்பு. இந்த ராகு தசையிலேயே என்ன செய்கிறாங்கன்னா சொந்த தொழில் செய்கிறாங்க. சொந்த தொழில் செய்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. இது போன்ற சூழ்நிலைகளில் சொந்த தொழில் வந்து நஷ்டமடையுது, ஆனால் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், குருவின் சாரம் வாங்கியிருக்கு. இந்த குரு யாருன்னா நாலு ஏழு கூடிய குரு. இப்போ நான்காம் இடம்ன்றது பார்த்திங்கன்னா வண்டி, வாகனம், வீடு எல்லாமே. பூர்வீக சொத்தை வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செய்து அந்த கடனை அடைக்கின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்போது நான்காம் இடம் உள்ள வீடு வந்து பார்த்திங்கன்னா விற்றுட்டு அந்த கடனை அடைக்கிறாங்க ஓரளவுக்கு தான். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த ராகு வந்து குருவின் சாரம் தானே. குரு வந்து ஏழு கூடியவன். அப்போது ஏழாம் இடம்ன்றது கணவர் ஸ்தானம். அப்போ க கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், தற்காலிகமான பிரிவினை, இது எல்லாமே நடக்குது. ஆனால் வருமானமும் கொடுக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ராகு தசை பதினெட்டு வருட ராகு தசை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓரு வயதில் முடியுது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓரு வயதிற்கு பிறகு குரு தசை. குரு வந்து பார்த்திங்கன்னா உச்சனின் வீட்டில் உள்ள குரு தசை. செவ்வாய் உச்சம், செவ்வாய் என்ற சனி பார்த்திங்கன்னா குரு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மூன்று கிரகங்கள் பலம் வாய்ந்த கிரகங்களாக இருக்கிறது. செவ்வாய் நின்ற சனி, சனி நின்ற குரு, குரு நின்ற செவ்வாய். இப்போ மூன்று கிரகத்தின் தொடர்பு. இதை வந்து ஒரு உதாரணமாக சொல்லிடலாம். மூன்று கிரக பரிவர்த்தனை கிரகம்னு கூட நம்ம இப்போ சொல்லிக்கலாம். அது கூட நீங்கள் யோசித்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு இந்த குரு தசை நாற்பத்தி ஓரு வயதிற்கு பிறகு குரு தசை குரு புத்தி மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதன் பிறகு சனி புத்தியிலேருந்து நல்லாயிருக்கும். இப்போ இழந்ததை எல்லாமே பார்த்தீங்கன்னா மீட்டெடுக்கிற வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இந்த குரு தசையிலையும் நல்லா கொடுக்கும். குரு தசைக்கு பிறகு சனி தசை. இந்த சனி தசையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோகமாக இருக்கும். இது போன்ற கிரக நிலையில் ஆறில் உள்ள ராகு தசையின் நன்மை தீமைகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டோம். ராகு தசையில் இழந்ததை மறுபடியும் மற்ற திசையில் குரு திசையிலையும் சனி திசையிலையும் நம்ம லைஃப் ரொம்ப நல்லா ஸ்மூத்தாக போகும் அப்படின்றதையும் இந்த ஜாதகத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.